மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற தலைப்பு என்னன்னு சொன்னா, நிறைய பெற்றோர்களுக்கு இருக்கிற ஒரு மிக முக்கியமான பிரச்சனை வந்து எங்கட பிள்ளைகள் நாங்க சொல்றதை கேட்குது இல்லை, சொல் பேச்சு கேட்குறாங்க இல்லை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்டா கூட இருக்கும் பேரண்ட்ஸுக்கு. ஸோ இதுக்கான காரணம் என்ன, இதை வந்து நாங்க எப்படி பிள்ளைகளை வந்து நாங்க சொல்றதை கேட்கறதுக்கு அல்லது பேரண்ட்ஸை ஒபே பண்றதுக்கு நாங்க எப்படி வந்து உதவி செய்யலாம், அதுக்கு என்னென்ன டிப்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. பொதுவா பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு பெரிய மனக்குறை இருக்கும். நாங்க எங்களோட பிள்ளைகளுக்கு எல்லாமே செய்யறோம், அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம், எந்த குறையுமே வைக்கிறது இல்லை. ஆனாலும் நாங்க சொல்றதை வந்து கேட்கறாங்க இல்லை, நாங்க எதை செய்ய சொல்றோமோ அதை செய்யறாங்க இல்லை, எதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்றோமோ அதை செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு மனக்குறை வந்து நிறைய பெற்றோர்களுக்கு இருக்கும். பேரண்ட்ஸ் ஆன நாம வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எங்களோட குழந்தைகள் நாங்க சொல்ற எல்லாத்தையுமே கிளிப்பிள்ளை மாதிரி கேட்டு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு பயத்தின் வெளிப்பாடு. எந்த குழந்தை வந்து சுதந்திரமாக சிந்திக்கவும் சுதந்திரமாக வளர்றதுக்கும் தவறுதோ அந்த குழந்தைகள் வந்து கீழ்ப்படிகிற அப்படிங்கிற விஷயத்த நிறையவே செய்ய தொடங்கும். அது வந்து ஒரு பயத்தின் வெளிப்பாடு. நீங்க அடிப்பீங்க, ஏசுவீங்க, அல்லது ஏதாவது விதத்துல பனிஷ் பண்ணுவீங்க அப்படிங்கிற பயத்தால தான் அப்படி ஒரு பிஹேவியர் வருதே தவிர, சாதாரணமாகவே குழந்தைகள் நாம சொல்றதை கேட்கறதுல வந்து ஒரு சின்ன ஒரு சறுக்கல் அப்படி ஒண்ணு இரு இருந்துட்டே இருக்கும். ஸோ இப்படி உங்களோட குழந்தைகள் வந்து சொல் பேச்சு கேட்கறாங்க இல்லை அப்படின்னு சொன்னா அவங்கள நாங்க எப்படி சொல் பேச்சு கேட்கறதுக்கு மாதிரி மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறத அது பற்றின இன்சைட் கொடுக்கறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. சரி, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். உங்களோட குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கறாங்க இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க முதலாவது உங்களோட குழந்தைக்கும் உங்களுக்கும் இடையிலான அந்த பாண்ட், அந்த பிணைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு சுய பரிசீலனை ஒன்று செஞ்சு கொள்ளணும். எந்த குழந்தை வந்து அந்த வீட்டு சூழல்ல பெற்றோர்களுக்கு இடையில வந்து ஒரு நம்பிக்கையும் பாதுகாப்பையும் உணருதோ அந்த குழந்தை வந்து பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்க தொடங்கும். ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளை வந்து உங்களை உங்ககிட்ட அன்பையும் பாதுகாப்பையும் உணர்றாங்களா அப்படிங்கிறத பத்தி கண்டிப்பாக நீங்க பார்க்கணும். ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளோட ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்றது, அவங்களோட இருக்கிற நேரங்களை வந்து சந்தோஷமான தருணங்களாக நீங்க ஆக்கி கொள்றதும், டெய்லி வந்து அவங்களோட பேசுறது, தொட்டு பேசுறது, கட்டி அணைக்கிறது, உங்களோட பிள்ளைகளை முத்தமிடுறது, ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க செய்யறதும், அவங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா ஸ்கூல்ல என்ன நடந்தது அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதுக்கு நம்பிக்கை கொடுக்கறதும் வந்து முதலாவது விஷயமாக இருக்கும். ஸோ நீங்க இது மூலமாக உங்களோட குழந்தைக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற அந்த பாண்டை வந்து நீங்க டெவலப் பண்றீங்க. ஸோ இப்படி ஒரு பாண்டை டெவலப் பண்ற நேரம் பிள்ளைக்கு வந்து உங்களோட மேல ஒரு நம்பிக்கை வாரத்தோட இவங்க சொல்றதுல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும், பேரண்ட்ஸ் சொல்றது நம்மளோட நலவுக்கு தான் அப்படிங்கிறத வந்து பிள்ளை வந்து உள்வாங்கி கொள்ளும். அடுத்த ரெண்டாவது விஷயம் தான், நீங்க பிள்ளைகளுக்கு ஒரு விஷயத்த சொல்றீங்க, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா அது கிளியரான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கணும் நீங்க கொடுக்கறது. சில பெற்றோர்களை நாங்க பார்த்திருப்போம், அஹ் பிள்ளைகள்கிட்ட வந்து ஒரு ஒரு பெரிய விஷயத்த சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வந்து போய் உங்களோட ரூமை கிளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலேயே ஒரு பதினைந்து வயதுக்கு குறைந்த ஒரு பிள்ளைகள், குழந்தைகள் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த கம்ப்ளெக்ஸ் இதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை நாங்கள் கொடுக்குற நேரம் அது பிள்ளைகளுக்கு வந்து சின்ன பிள்ளைகளா இருந்தா ஃபோக்கஸ் பண்ண முடியாம இருக்கும். கொஞ்சம் பெரிய பிள்ளைகள், ஒரு பத்து வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகள்னு சொன்னா ஒரு சலிப்பு தட்டும், ஒரு போராக ஆயிரும். ரூமை போய் க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு கிளியரான இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்காது. ஸோ இந்த குழந்தைகளுக்கு நீங்க சொல்ல வேண்டியது, ஓகே போய் முதல்ல உங்களோட உங்களோட உடுப்பையெல்லாம் எடுத்து வைங்க, கீழே இருக்கிற உங்களோட உடுப்பையெல்லாம் எடுத்து வைங்க, அடுத்தது நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க அதை செய்ததுக்கு பிறகு ஓகே இப்போ உங்களோட பெட்டை வந்து க்ளீன் பண்ணுங்க, உங்களோட பெட்டை தட்டி நீங்க தூங்குறதுக்கு ரெடி ஆகுங்க, உங்களோட டாய்ஸை எடுத்து நீங்க ஒரு பாக்ஸ்லயோ அதை எங்க வைக்கிறோமோ அதுல வைங்க. ஸோ இப்படி வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நீங்க உடைச்சு உடைச்சு கொடுக்கணும். ஒரு பரந்த விஷயமாக ஹோம்ஒர்க்கை செய்யுங்க அப்படிங்கிறத விட உங்களோட ஹோம்ஒர்க் புக்ஸை கொண்டு வாங்க, பென்சில் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, ஓகே இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினை செய்து முடியுங்க. ஸோ இப்படி வந்து நீங்க கொடுக்குற டாஸ்க்கை வந்து உடைச்சு உடைச்சு கொடுக்கணும், நீங்க பொதுவாக சொல்லாம. ஸோ இது வந்து செய்யற நேரம் பிள்ளைகள் வந்து சொல்றதை கேட்க தொடங்குவாங்க. இதை செய்யாம தான் நம்ம நிறைய பேர் வந்து ஐயோ நான் க்ளீன் பண்ண சொன்னேன்னு க்ளீன் பண்ணல, ஹோம்ஒர்க் செய்ய சொன்னேன்னு ஹோம்ஒர்க் செய்யல. ஸோ இப்படியான கம்ப்ளைண்ட்ஸை வந்து பேரண்ட்ஸ் மேக் பண்ணதை நாங்கள் பார்க்குறோம். அடுத்த மூன்றாவது விஷயம் தான் வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் பவுண்டரிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. எங்களோட வீட்டில் வந்து ஒரு ரூல் இருக்குண்டா அதை வந்து நீங்க எப்பவுமே கன்சிஸ்டண்டா மெயின்டைன் பண்ணணும். நீங்க அதுல வந்து ஒரு லீனியன்ட்டா நீங்க வந்து அதுல அடிக்கடி வந்து நீங்க அந்த ரூல்ஸை மாத்தி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள் வந்து அந்த ரூட்டீனுக்கு பழக மாட்டாங்க. உதாரணமா இப்ப இரவையில தூங்குறது வந்து எட்டு மணிக்கு நாங்க தூங்குறது, பிள்ளைகள் வந்து எட்டு மணிக்கு தான் தூங்குறது அப்படின்னு சொன்னா நீங்க உங்களோட தேவைக்காக ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்து நீங்க பிள்ளைகளை தூங்காம வச்சிருக்கீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக, வெளியே போறது அல்லது எல்லாருமா சேர்ந்து செய்யறதுன்னு சொல்லி அந்த ருட்டீனை நீங்க மாத்துறீங்க. மாத்திட்டு திடீரென்று வந்து நீங்க உங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சது பிறகு நீங்க திருப்பி அந்த ருட்டீனுக்குள்ள வர போறீங்க. ஸோ இந்த நேரம் நாங்க என்ன நினைப்போம், சொல்றேன் இவன் கேட்கிறான் இல்லை, நான் போய் தூங்க சொல்றேன் தூங்குறான் இல்லை. ஸோ இப்படி இல்லாம உங்களோட வீட்டுல இருக்கிற ரூல்ஸ் வந்து எப்பவுமே வந்து ஸ்டாட்டிக்காக இருக்கணும். அடுத்தது பெற்றோர்கள் நாம விடுற பெரிய ஒரு தவறு தான் வந்து சொல் பேச்சு கேட்கல, நம்ம சொல்றதை செய்யல அப்படிங்கிறதுக்காக கத்துவோம் பிள்ளைகள, அல்லது அடிப்போம், ஏசுவோம், இந்த மாதிரியான விஷயங்கள் நாங்க செய்வோம். ஸோ இந்த நேரம் என்ன நடக்கும்னு சொன்னா இந்த டிஃபென்சிவ் மோட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குழந்தைகள் வந்து நாங்க சொல்றதுக்கு எதிரானதை செய்யறதுக்குரிய அந்த மோட்ல வந்து போயிடுவாங்க. ஓகே நான் செய்ய மாட்டேன், என்ன செய்யலாம் உங்களுக்கு, இல்லை நான் போக மாட்டேன், நான் இதை வந்து செய்ய மாட்டேன். ஸோ இப்படியான விஷயங்களை வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. எங்களுக்கும் அது கோபம் வரும். ஸோ எப்பவுமே நீங்க குழந்தைகளுக்கு சொல்ற ஒரு விஷயத்த சொல்ற நேரம் நீங்க பொறுமையாகவும் காமாகவும் சொல்லணும். அதே நேரம் அதை செய்யல, கொஞ்சம் லேட் பண்றாங்க அப்படிங்கிற நேரம் அதோட கன்சீக்வன்சஸ் சொல்லணும். உதாரணமா இப்ப நீங்க வெளியே போறதுக்கு வந்து வெளிக்கிட்டு இருக்கீங்க, போய் ட்ரெஸ் பண்ணுங்க, போய் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஓகே, அந்த ரெடி ஆகுற நேரம் வந்து அந்த குழந்தைகள் வந்து லேட் பண்றாங்க, ஏதாவது வந்து செய்கிறாங்க இல்லை, கேட்குறாங்க இல்லை அப்படின்னு சொன்னால் அது கன்சிக்வன்சஸை நீங்கள் சொல்லலாம். இப்போ நீங்கள் ரெடி ஆகலைன்னு சொன்னால் லேட் ஆகும், லேட் ஆனால் உங்களை மட்டும் நாங்கள் விட்டுட்டு போவோம், இல்லாட்டி நாங்கள் எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனுக்கு போக போகிறது இல்லை. ஸோ இப்படி அதுக்கு அடுத்தது இதில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ரிமைண்ட் பண்ணுற நேரம் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அதை உள்வாங்கி கொள்வாங்க. ஸோ இதில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அடுத்த தரம் நீங்கள் சொல்கிற நேரம், அடுத்த தரம் நீங்கள் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கிற நேரம் அதை வந்து அவங்க குயிக்காக செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது பெற்றோர் விடுற இன்னொரு தவறு வந்து இந்த சாய்ஸஸ் கொடுக்கறதே இல்லை பிள்ளைகளுக்கு. ஹோம்ஒர்க் நீ வந்து இப்போ செய்யணும், இப்போ செஞ்சே ஆகணும், வந்து உட்காரணும், செய்யணும். ஸோ இப்படி வந்து நாங்கள் ரூடாக வந்து சில நேரம் பிஹேவ் பண்ணுவோம். இதை பிள்ளைகள் கேட்காத நேரத்துல வந்து ஓகே நான் ஹோம்ஒர்க் செய்ய சொன்னேன்னு செய்யலை, ஸோ இதுதான் எங்களோட மைண்ட்ல இருக்கும். அது இல்லாமல் உங்களோட பேச்சுல நீங்க சில விஷயங்களை மாற்றி பார்க்கலாம். உதாரணமா வந்து நீங்க இப்போ ஹோம்ஒர்க் செய்ய போறீங்களா இல்லை டீ குடிச்சிட்டு ஹோம்ஒர்க் செய்ய போறீங்களா, ஃபார் எக்ஸாம்பிள். ஸோ நீங்க அப்படி அப்படி ஒரு ஆஃபர் சாய்ஸ் கொடுக்குற நேரம் பிள்ளை பிள்ளையோட மைண்ட்ல எப்படி வரும்னு சொன்னா ஹோம்ஒர்க் செய்யறதுங்கிறது முக்கியம், பட் எனக்கு சாய்ஸ் கிடைக்குது, ஓகே நான் டீயை குடிச்சிட்டும் செய்யலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டும் செய்யலாம்னு சொல்லி அந்த ஹோம்ஒர்க் செய்யறது முக்கியம் அப்படிங்கிறது வந்து பிள்ளைக்கு வந்து சரியான ஒரு புரிதல் வந்து வரப்போகுது. ஸோ இப்படி நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு சாய்ஸஸ் கொடுக்கறது முக்கியமாக இருக்க போகுது. அடுத்தது உங்களோட பிள்ளைகள் வந்து நீங்க சொல்றதை செய்யற நேரம், நான் எப்பவுமே சொல்லுவேன், பிள்ளைகளை பாராட்டுறது, அவங்கள வந்து ஆஹ் உயர்வாக பேசுறது முக்கியம். நீங்க உங்களோட பிள்ளைகள் வந்து சொல் பேச்சு கேட்கிற நேரம் அதை வந்து பாராட்டி வெரி குட், நான் சொன்ன உடனே நீங்க செய்துட்டீங்க, ஸோ இப்படியான வசனங்களை பிள்ளைகள்கிட்ட ப உபயோகிக்கிற நேரமும் வந்து அவங்களுக்கு அடுத்தடுத்த தருணங்கள்ல வந்து சரியா நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று வரும். அடுத்த முக்கியமான ஒரு டெக்னிக் தான் வந்து நீங்க மாடல் பண்றது அந்த பிஹேவியரை. இப்போ நாம வந்து குழந்தைகள் பேசுற நேரம் கேட்காம விட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்க சொல்றதை கேட்கறது இல்லைன்னு சொல்றது வந்து அர்த்தமே இல்லை. அதே நேரம் உங்களோட பிள்ளைகள் வந்து உங்கள்ட்ட ஏதாவது பேச வாராங்க ஒரு விஷயத்த அப்படின்னு சொன்னா நீங்க செய்யற வேலையை விட்டுட்டு அதை கேட்கணும். நீங்க ஃபோன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னா ஃபோனை வச்சுட்டு, ஈவன் நீங்க சமைச்சிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு ஒரு கறி மரக்கறி வெட்டி கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா அதை வச்சுட்டு பிள்ளைகள்கிட்ட கேட்கிற நேரம் அவங்களுக்கு ஒரு ஒரு நாங்க எப்படி பழக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஒருத்தர் நம்மளோட பேச வார நேரம் நாம வந்து காமன் குவாய்ட்டா வந்து அதை கேட்கணும், அது என்ன சொல்றாங்கிறத கிரகிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்மளோட பிஹேவியர்ல நாங்க காட்டணும். ஸோ பிள்ளை அதை பழகிக்கொள்ளும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நாங்க பேசுற நேரம் வந்து பிள்ளைகள் வந்து அதை உள்வாங்குவாங்க. அதே நேரம் நீங்க இப்ப பிள்ளை டிவி பார்த்துட்டு இருக்கு, நீங்க ஒரு விஷயம் செய் சொல்றதுக்கு செய்யறதுக்காக சொல்ல போறீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த பிஹேவியரை நீங்க பழக்கலாம். கொஞ்சம் டிவியில வால்யூமை குறைங்க, மியூட் பண்ணுங்க, அல்ல ஸ்டாப் பண்ணுங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த பேச போறேன் அப்படின்னு சொன்னா பிள்ளைகள் செய்வாங்க. அதுக்கு பிறகு நீங்க அந்த விஷயத்த கம்யூனிகேட் பண்ணலாம். ஓகே நீங்க டிவி பார்த்து முடிச்சது பிறகு இந்த வேலையை கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படியான ஒரு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் மேனர்ல உங்களோட கம்யூனிகேஷன் இருக்கிறதும் பிள்ளைகள் வந்து நீங்க சொல்றதை அவங்க கேட்கணும் அப்படிங்கிற புரிதலுக்கு வாரத்துக்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு டெக்னிக் நீங்க இந்த குழந்தைகள்கிட்ட அப்ளை பண்ணலாம் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விடுறது சில விஷயங்கள். இப்போ ஒரு கன்சீக்வன்ஸ், ஒரு அவங்க வந்து சொல் பேச்சு கேட்காதத்தோட விளைவை நீங்க அந்த கன்சீக்வன்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விடுறது. ஸோ இது வந்து பிள்ளைகளுக்கு வந்து அந்த அந்த பழக்கத்துக்கு வாரத்துக்கு மிக முக்கியமாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஒரு டின்னரை சாப்பிட சொல்றீங்க, ஒரு எட்டு மணிக்கெல்லாம் சொல்றீங்க, சாப்பிடவே இல்லை. சாப்பிட கூப்பிடுறீங்க, அவங்க சாப்பிடவும் இல்லை வரவும் இல்லைன்னு சொன்னா ஓகே, இதுக்கு பிறகு உங்களுக்கு டின்னர் இல்லை, இன்றைக்கு சாப்பிடாமலே தூங்குங்க. ஸோ இந்த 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 டின்னர் வந்து நாங்க ஸ்கிப் பண்றோம், பசியோடையே அவங்க தூங்கட்டும். ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு விளங்கும் நாம இப்படி ஒன்று செய்ததுக்கான ஒரு பனிஷ்மெண்ட். நீங்க ஏசுறது அடிக்கிறது அப்படி இல்லாம நாம இப்படி சாப்பிடாம விட்டதாலதான் நமக்கு இந்த டின்னர் இல்லாம போகுது, மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி. அல்லது வந்து நீங்க வெளியே போறதுக்கு ரெடியாக சொல்றீங்க, ரெடியாகவே இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க விட்டுட்டு போங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு விஷயத்துக்கோ அவங்கள வீட்டுல யாராவது இருப்பாங்கன்னு சொன்னா அவங்கள விட்டுட்டு போங்க. ஸோ அவங்க வந்து இது மூலமாக லேர்ன் பண்ணி கொள்வாங்க. அடுத்தது வந்து சில பேரண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன் வந்து பிள்ளைகளை வந்து இந்த நச்சரிக்கிறேன்னு சொல்லுவோமே, விஷயங்களை செய் செய் செய், படி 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 அல்லது செய் அப்படின்னு சொல்லி நச்சரிச்சுக்கிட்டே இருப்போம். பிள்ளைகளுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்க மாட்டாங்க. இது மூலமாகவும் பிள்ளைகள் வந்து மென்டலி டயர்ட் ஆகுவாங்க. இவங்க எப்பவுமே இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பிள்ளைகள் லேர்ன் பண்ணி கொள்வாங்க. ஸோ அப்படி இல்லாம இந்த ஓவர்வெல்மிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை வந்து நாங்க தவிர்த்து கொள்ளணும். குழந்தைகள்கிட்ட பிள்ளைகள்கிட்ட நாங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற நேரம், இதுக்கு முதல்ல சொன்ன மாதிரி நீங்க சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணும். ஒரு வேலையை செய்ய சொல்றீங்க அப்படின்னு சொன்னா ஓகே, இந்த இதை முடிச்சுட்டு வாங்க, நாங்க அடுத்ததை பேசுவோம், இதை முடிச்சுட்டு வாங்க மற்றதை பத்தி சொல்றேன் அப்படி அப்படின்னு சொல்றது மூலமாக அவங்களுக்கு அது சின்ன சின்ன டாஸ்க், அதை முடிச்சதுக்கு பிறகு மற்ற விஷயம்னு சொல்லி இருக்கும். அடுத்தது பிள்ளைகளுக்கும் எங்களை மாதிரியே ரெஸ்ட் தேவை. பிள்ளைகளுக்கும் எங்களை மாதிரியே சலிப்பா இருக்கும், போரிங்கா இருக்கும். பிள்ளைகளுக்கும் எங்களை மாதிரியே மூட் அவுட்டா இருக்கும். ஸோ இதை நாங்க புரிஞ்சுக்கணும். குழந்தைகள் அப்படின்னு சொன்னாலும் வந்து அவங்களுக்கு எல்லா இமோஷன்ஸுமே இருக்கும். இன்றைக்கு என்னால் ஹோம்ஒர்க் செய்ய முடியலை, எனக்கு டயர்டா இருக்கு, நான் தூங்கணும், நான் நாளைக்கு ஹோம்ஒர்க் செய்யாம போறேன் அப்படிங்கிறதுல எதுவுமே இல்லை. ஹோம்ஒர்க் செய்யாம போறதால வந்து இந்த உலகமே அழிஞ்சிட போறது இல்லை இல்லையா? ஸோ நீங்க அப்படியான விஷயங்கள் அந்த ஸ்பேஸை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். எப்பவுமே படி, இன்றைக்கு படிக்காம இருக்கிறதால எதுவுமே நடக்க போறது இல்லை. ஸோ எப்பவுமே படி, நீ சாப்பிடத்தான் வேணும் மூணு நேரமும், இப்படியான விஷயங்களை விட்டு அவங்களே அவங்களுக்கான சில முடிவுகளை எடுக்கக்கூடியது, அவங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரியான முடிவுகளை எடுக்கக்கூடியது மாதிரியான சுதந்திரத்தையும் நாங்க குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அது இல்லாம சில பேரண்ட்ஸை நான் பார்த்திருக்கேன், பிள்ளைகளோட வயதுக்கு மீறின எதிர்பார்ப்புகளை வந்து கொண்டிருப்பாங்க. உதாரணமா சொன்னோம்னு சொன்னா ஒரு ஆறு ஏழு வயது பிள்ளைகள்னு சொன்னா அவங்கள வந்து படி படி படின்னு சொல்லி நிறையவே நச்சரிக்கிறது பார்த்திருக்கோம். அப்படி இல்லைன்னா ஒரு மணித்தியாலம் படி, ரெண்டு மணித்தியாலம் படின்னு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஒரு ஃபோக்கஸ் இருக்காது. அவங்களால வந்து ஒரு கவனமாக கிரகிக்க முடியாது. நீங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் முடியாது. ஸோ இந்த குழந்தைகளுக்கு அவங்க அவங்களோட வயசுக்கு ஏத்த மாதிரியான வேலைகளை கொடுக்கணும். ஒரு மூணு வயசு பிள்ளையால ஒரு நீங்க காய வச்ச உடுப்பு எடுக்கலாமே தவிர மடிக்க முடியாது. ஸோ நீங்க வந்து அந்த குழந்தைகிட்ட உங்களோட எதிர்பார்ப்பு வந்து அந்த உடுப்பை எடுக்கிறது மட்டுமா தான் இருக்கணும். ஸோ இப்படியான உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க அவங்களோட வயதுக்கு மீறின எதிர்பார்ப்பையும் தவிர்த்து கொள்றதும் இதுக்கு முக்கியமாக இருக்கும். இந்த எல்லா டெக்னிக்ஸுக்குமே வந்து ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம்தான் வந்து இந்த கம்பேர் பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கறல்லன்னு சொல்லி நாங்க கம்ப்ளைண்ட் பண்ற நேரம் எங்களோட நடவடிக்கைகள், எங்களோட பிஹேவியர்ஸையும் நாங்க கொஞ்சம் கவனிச்சு கொள்ளணும். எங்கள்கிட்ட வந்து பிள்ளைகளை வந்து ஒப்பிட்டு பேசுற ஒரு மனநிலை அல்லது ஒரு பிஹேவியர் எங்கள்கிட்ட பேரண்ட்ஸ்ட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளை மற்றவர்களோட, வேற குழந்தைகள், பக்கத்து வீடு அல்லது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட, அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களோட வீட்டிலே இருக்கிற அந்த சிப்ளிங்ஸுக்குள்ள நீங்க கம்பேர் பண்ற நேரமும் இந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த ஆஹ் உங்களோட மேல இருக்கிற ஒரு நம்பிக்கையும் போய், நான் ஏன் செய்யணும், நான் ஏன் சொல்ற பேச்சை கேட்கணும், என்ன செஞ்சாலும் இவங்க என்ன குறைவா தானே சொல்றாங்க, இப்படியான ஒரு மனநிலை வந்து உருவாகிறதுக்கான ஒரு அபாயம் இருக்கு. ஸோ நீங்க உங்களோட பிள்ளைகள்கிட்ட உதாரணமா உங்களோட உங்களுக்கே தெரியும், இப்போ உங்களோட ரெண்டாவது பிள்ளை வந்து மூத்த பிள்ளையை விட கொஞ்சம் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, உன்னோட தங்கச்சியை மாதிரி அல்ல தம்பியை மாதிரி நீ படி அப்படின்னு சொல்லாம, இவரை வந்து நீங்க இவ்வளவு நாளும் படிக்கிறதை விட நாம கொஞ்சம் பெட்டரா செய்வோமா, லாஸ்ட் டைம் எடுத்த மார்க்கை விட நாங்க இந்த முறை கொஞ்சம் பெட்டர் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோமா, ஸோ இப்படி அந்த பிள்ளைய மையப்படுத்தி அதர முன்னேற்றத்தை பத்தி பேசுறதும் சொல் பேச்சு கேட்காத குழந்தைகளை வந்து எங்களுக்கு நாங்க சொல்றதை கேட்டு சரியான வழியில நடத்துறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோல நாங்க பார்த்த இந்த டிப்ஸ் அண்ட் டெக்னிக்ஸை நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு அப்ளை பண்ற நேரம் உங்களோட பிள்ளைகளும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான நல்ல பிஹேவியர்ஸ் உடைய குழந்தைகளாக, உங்களோட பேச்சை கேட்டு நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகளாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றும் ஒரு நல்ல ஒரு தலைப்போட உங்களை எல்லாம் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.